ஆக பிறர் கொடுத்து தன் மகிழ்ச்சியை கொண்டாடும் ராசிகள் இருப்பார்கள். ஆக தீபாவளியை பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் சுகர் பேஷண்ட் மாதிரி இனிப்பை தொட்டுக்கு தான் சாப்பிட முடியும். ஏன்னா வேற வழி கிடையாது. தீபாவளியும் கொண்டாடணும், சுகரையும் தொட்டுக்கணும். அது போல இருக்கும் ராசி பட்டு ராசி, படாமல் ராசி ராசிகள் இருக்கிறார்கள். உங்கள் வீட்டில் சோதனை செய்து பாருங்களேன். முதல் ராசி மிதுனம். இவர்கள் தீபாவளியை பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் பிறருக்காக பிறருடைய சந்தோஷத்தை கொண்டாடும் சந்தோஷத்தை வேடிக்கை பார்ப்பவர்கள். இவர்கள் கொடுத்து மகிழ்பவர்கள். அதற்கடுத்தது கன்னி ராசி, அதற்கடுத்தது தனுசு ராசி, இறுதியாக மீனராசி. இவர்கள் பிறரை சந்தோஷப்படுத்தி அதில் தீபாவளி சந்தோஷத்தை கொண்டாடுபவர்கள். ஆக எல்லோருக்குமே தீபாவளி வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இருங்கள். உங்கள் வீட்டில் பட்டாசுகளையும் குழந்தைகளையும் குறிப்பாக எண்ணெய் பாத்திரத்தில் மிக கவனமுடன் இருந்து தீபாவளி சிறப்பாக கொண்டாடுங்கள், சந்தோஷமாக கொண்டாடுங்கள்.